இந்த கேன்சர் அப்படின்ற ஒரு நோய் வந்து மக்களை பாடாப்படுத்திட்டு இருக்குது. நிறைய காலங்களாக அதுக்கு மருந்து கண்டுபிடிக்காம இருந்தாங்க. இப்போ பார்த்தீங்கன்னா சித்த மருத்துவத்தில் கூட அதுக்கு மருந்து இருக்குது. பொதுவாக இந்த கேன்சர் அப்படின்ற ஒரு வியாதி வந்து எந்தெந்த ராசிக்காரர்களுக்கு வரதுக்கான வாய்ப்புகள் இருக்குது, எப்படி பார்க்குறீங்க?
நான் வந்து சித்த மருத்துவம் நீங்கள் சொன்னீங்க, கேன்சர் இல்லாத வீடே இல்லை இன்னைக்கு. கேன்சர் இல்லாத வீடே இல்லை. குழந்தையிலிருந்து எல்லாத்துக்குமே வர ஆரம்பிச்சிருச்சு. முதல்ல எல்லாம் இந்த பழக்கம் இருந்தால் கேன்சர் வரும். இப்போ அந்த பழக்கம் இருக்கிறவனுக்கே கேன்சர் வரல அப்படின்னா இல்லாதவனுக்கு வரும். லேடிஸுக்கெல்லாம் என்ன பழக்கம் இருக்கும், அவங்களுக்கெல்லாம் இப்போ அதிகமாக வரும். மார்பக புற்றுநோய், வயிற்றுல கர்ப்பப்பை புற்றுநோய், ஏன் இவங்களுக்கெல்லாம் இதை வருது? அப்போ உங்களுக்கு சித்த வைத்தியத்தை எடுத்துக்கலாமான்னா, அந்த கொரோனா வரும்போது ஒருத்தன் கபசுர குடி நீர்னு தூக்கி உள்ளே போட்டீங்க. பல லட்சம் கோடி மருத்துவ செலவு பண்ணி அவன் படித்து டாக்டர் பட்டம் வாங்கி மளிகை கடையில் 4 மாத்திரை வித்துச்சு, அது ரசாயனம். இன்னைக்கு உணவும் ரசாயனம், மருந்தும் ரசாயனம். தின்னுட்டு செத்தா இன்னைக்கு வந்து மக்கள் வந்து முதல்ல மக்களினுடைய வாழ்வியலை பார்த்தாங்க. இன்னைக்கு மக்கள் வந்து வியாபார பொருள், நீங்கள் வந்து சந்தையில் விற்கப்படும் ஒரு பொருள். அப்போ அதுக்கு தகுந்த மாதிரி தான் இன்னைக்கு மருத்துவங்கிறது பல லட்சம் செலவு பண்ணி படிக்கிறீங்க. அன்னைக்கு அப்படி கிடையாது. பல மூலிகைகளை மண்டக்குள்ள ஏற்றணும். பல மூலிகைகளை மண்டக்குள்ள ஏற்றி எந்த அளவுக்கு அவன் மருத்துவத்தை கற்றுக்கிட்டானோ அவன் தகுதியானவன். இப்போ அப்படி கிடையாது. நீங்கள் எந்த அளவுக்கு பணம் செலவு பண்ணி அதை படித்து கரெக்டாக ஒவ்வொரு பிரிவுக்கும் ஒவ்வொன்று எடுத்து, உங்கள் அன்னைக்கெல்லாம் தொடு வைத்தியம்னு ஒன்று உண்டு, தொட்டா நாக்கு பேசாது. இப்படி நிறைய கலைகளை அழிச்சிட்டாங்க, அதெல்லாம் கொலையாயிடுச்சு. இன்னைக்கு மருத்துவம் மற்ற எல்லாமே விலை போயாயிடுச்சு. அப்போ உங்களுக்கு கேன்சருக்கு வந்து நிரந்தர ட்ரீட்மெண்ட் இருந்தாலுமே அதை வாங்கி உபயோகப்படுத்தக்கூடிய ஒரு பாமர மக்கள் இருப்பானா கஷ்டம். நீ இருக்கிறவன் வந்து ஏதாவது ஒரு வழியில ட்ரீட்மெண்ட் எடுத்துடுற, கொஞ்சம் ஒரு உன்னுடைய மரணத்தை கூட ஒரு 10 வருஷம் தள்ளி போடுற. இல்லாதவன் என்ன பண்றான்? அப்ப என்ன பண்றது அப்படின்னா, உங்களுக்கு இல்லாதவன் இயலாதவன் எல்லாமே அப்படியே தான் போயிடுறான். இருக்கிறவன் ஏதோ ஒரு அளவுக்கு வாழ்றான். அப்ப இருக்கிறவன் ஏதாவது என்ன சொன்னாலும் மக்கள் நம்புவான். ஓடுற வேகத்துல யாரை வேணாலும் மிதிக்கலாம் அப்படிங்கிற ஒரு கோட்பாடு வந்துச்சு. கேன்சர் வருது அப்படின்னா அதுக்கு ஒரு கிரக காரகத்துவம் வரும். கேன்சர் அப்படின்னா உங்களுக்கு வந்து குரு அப்படின்னா இந்த திருக்கணியத்துல ஒரு கர்ம பதிவு சொல்லுவோம். அதான் சொன்னேன், ஒரு சில இடங்கள்ல அந்த கர்ம குரு இருக்கிற இடத்துல பாசிட்டிவ் பாசிட்டிவ் குரு வந்து பேங்கிங், அதாவது மேனேஜர். குரு வந்து உங்களுக்கு வெளிநாட்டு யோகம். அதைத்தான் நான் சொன்னேன், வெளிநாடுங்கிறது பரதேசம். சரி வேண்டாம் விட்டுருங்க. குரு வெளிநாட்டு, குரு வந்து பேங்கிங், குரு டீச்சர், குரு வாத்தியார், குரு வந்து நல்லதை சொல்லி தருவாங்க, குரு வாத்தியார், குரு குழந்தை, இந்த மாதிரி நிறைய விஷயங்கள் இருக்கும். குருவுக்கு பாசிட்டிவ்ங்கிறது எப்படி இருக்கு? குரு தொழில், முதலீடு போடாத விஷயங்கள், IT company, ராகுவினுடைய கர்மா. இப்போ குருங்கிறது என்ன அப்படின்னு சொன்னீங்கன்னா அதனுடைய பாசிட்டிவ் நெகட்டிவ் தகுந்த மாதிரி தொழிலை கொடுத்துரும். அப்போ பாசிட்டிவ்ங்கிறது உனக்கு தொழில், நெகட்டிவ் குரு இருக்கிற இடத்துல ராகுவின் கர்ம பதிவு இருக்கும். அப்போ அதுக்கு ராசி லக்னம் சரி பண்ணாதான் எந்த காரகத்துவத்துக்கு எந்த உறுப்புல அந்த நோய் வரும்னு தெரியும். ரெண்டாம் இடங்கிறது முகம், இப்போ இந்த முகத்துல வருமா? நாலாம் இடங்கிறது மார்பு, மார்புல வருமா? எட்டாம் இடங்கிறது மர்ம உறுப்பு. இந்த மாதிரி நிறைய விஷயம் இருக்கு. அது எந்த இடத்துல இருக்கு? 12ஆம் வீடுங்கிறது சுடுகாட்டுக்கு அதனால தான் ஓனர்.
12ஆம் வீடுங்கிற சுடுகாட்டுக்கு குரு தான் ஓனர். 12ஆம் வீடுங்கிறது வெளிநாடு. வெளிநாடும் சுடுகாடும் ஒண்ணு. அப்போ வெளிநாட்டு ஃபுட்டு ஆகாது. அதே மாதிரி இங்க உள்ள ஒரு மரமோ செடியோ கொடியோ பிற நாட்டிலேயே வாழாது. அப்போ உங்களுக்கு வந்து வெளிநாடு தூக்கம் அயன நம்மளுடைய இரவு நேரம் 12. அதனாலதான் கெட்ட காத்து வெளியில போகும், நோய் வரும். அதைத்தான் பேயின்னு சொன்னேன். அப்போ அதுவும் 12. உங்களுடைய இன்றைய மருத்துவம் 12, சினிமா 12. ஆனா பச்சளைங்கிற வைத்தியம் புதன் ஆட்சி உச்சம், புதன் ஆட்சி உச்சம், உச்சங்கிறது கன்னி வீடு, அது பஞ்சாயத்தாவே இருக்குமா. இயற்கைங்கிறது இன்னைக்கு வரைக்கும் பஞ்சாயத்துல போயிட்டு இருக்கு. ஆனா இறுதியில் வெல்லுமிடம் ஆறாம் இடம். இப்ப இயற்கை ஒருபோதும் தோற்காது, இறுதியில் இயற்கையை வெல்லுங்கிறான். அப்ப இயற்கை வைத்தியத்தை எடுத்தா மட்டும்தான் இதெல்லாம் ஜெயிக்க முடியும். இப்போ உங்களுக்கு பிளாஸ்டிக் ராகு, பிளாஸ்டிக் ராகு, நீங்க குடிக்கிற பால் பாக்கெட் பிளாஸ்டிக், தண்ணீர் பாக்கெட் பிளாஸ்டிக், குடிக்கிற கூல் ட்ரிங்க்ஸ் பிளாஸ்டிக், அதுக்கு ஆல்ரெடி கெமிக்கல், பத்தாக்குறைக்கு இந்த பிளாஸ்டிக்.
ம்.
இப்போ கண்ணாடிங்கிறது சூரியன். நீங்க இப்படி ஒரு பொருளை இப்படி பார்த்துக்கிட்டே இருந்தீங்கன்னா எரிச்சிடும் நம்ம கண்ணு.
ம். ம்.
அந்த லென்ஸுக்கு அவ்வளோ பவர் இருக்குங்க. அப்போ கெட்டதை எரிக்கும் உங்களுடைய பார்வை. அந்த பிளாஸ்டிக் எரிச்சிங்கன்னா கடைசி வரைக்கும் அழியாது. அப்போ அப்பேற்பட்ட பிளாஸ்டிக்குங்கிறது கேன்சர். அப்போ நீங்கள் சாக்லேட்ல இருந்து அத்தனை பொருள், ரசாயன பொருளும் நீங்கள் பிளாஸ்டிக். வெளிநாட்டுல எல்லாம் பாலுங்கிறது கண்ணாடி பாட்டில் போகுங்க. டீ கடையில் டீ டம்ளர் வந்து நல்லா கண்ணாடியில் இருக்கும். ஏன்னா கிருமிகள் ஒட்டாது, கண்ணாடியில் கிருமி ஒட்டாது. கண்ணை பாதுகாக்கக்கூடியது கண்ணாடி. அதாவது அந்த காலத்துல சொல்லுவாங்க, நிறைய பார்க்கக்கூடாது, நிறைய கேட்கக்கூடாது, நிறைய பேசக்கூடாது. அது அர்த்தம் அப்படி இல்லை. கெட்டதை பார்க்காத, கெட்டதை பேசாத, கெட்டதை கேட்காத, நல்லதை பாரு, நல்லதை பேசு, நல்லதை கேளு. உன் உடம்பு சொல்லுது ஒவ்வொரு செகண்டும் கெட்டதை விடு, உன்னுடைய மூச்சு ஒவ்வொரு செகண்டும் நல்லதை எடுன்னு இந்த உடம்பு சொல்லுது. நீங்க என்ன சொல்றீங்க? எவன் கெட்டாலும் எவன் குடி கெட்டாலும் பரவாயில்லை, என் குடி நல்லா இருக்கணும். உன் குடிக்குள்ளேயே அந்த நோய் வருது. அப்போ இன்னைக்கு சமூகத்துல பரவி வர்ற காரணம் வெளிநாட்டினுடைய, இப்ப சினிமா கத்துக்கிட்டு தான் நிறைய கெட்டாங்க. அப்போ பொழுதுபோக்குக்காக வந்தது நம்ம உலகத்தையே ஆளுது. நம்ம ஆள வந்தவன் அவன் திருட வந்தவன் இப்பவும் அங்கிருந்து திருடுறான். வெளிநாட்டு கம்பெனியில் இருந்த புகை, புகை இருள், புகைங்கிறது இருள், புகை நமக்கு பகை. அந்த கம்பெனியில் உள்ள மொத்த IT company இங்கே தான் இருக்கு. இயற்கையை அழிச்சு கம்பெனியை கொண்டு வந்துருங்க. ஊருக்கு ஒரு பொது கிணறு இருந்துச்சு. இப்போ பொதுவாக ஒரு கிணறு தோண்டினாலே கேஸு. ஊராம் பிள்ளையை ஊட்டி வளர்த்தா தான் பிள்ளை தான் வளரும், நல்லா வளரும். ஊராம் பிள்ளைன்னா நீங்கள் ஒரு பொண்ணை கல்யாணம் பண்ணிட்டு வந்தீங்கன்னா அந்த பெண் குழந்தையை நல்லா பார்த்தா அதை ஊட்டி வளர்த்தா உன் குழந்தை வளரும்பா.
ஆமா.
பொதுவாகவே அது குடுக்கல் வாங்கல். உன்னுடைய அணுக்கள் வீரியமாக இருந்தால் தான் அந்த குழந்தை. கான்செப்ட் அது கிடையாது. ஊரான் அப்படின்னாலே தோட்டம் துறவுன்னு அர்த்தம். தென்னம்பிள்ளை, வாழைப்பிள்ளை, இந்த நம்ம தோட்டத்தில் உள்ள நிறைய செடிகளுக்கெல்லாம் பிள்ளை மாதிரி பார்ப்போம், அது நம்மளை பார்க்கும். இதே மரமா இருந்ததுன்னா ஆழங்கண்ணு, கண்ணு, வேப்பங்கன்று, இதெல்லாமே சின்ன குட்டியா இருக்கும்போது அது பிள்ளை. அந்த பிள்ளையை நீ வந்து ஊட்டி வளர்த்தீன்னா நாளைய தலைமுறை நல்லா இருக்கும். இன்னைக்கு அப்படி கிடையாது. நீங்க அதை கஷ்டப்பட்டு வளர்த்தீங்கன்னா அதுக்கு காப்புரிமை ஓட்ட இருக்காது வெளிநாட்டுக்காரங்க. அதாவது நீ கஷ்டப்பட்டு தயார் பண்றதுக்கு காப்புரிமை வேற நாட்டுக்காரன் எடுத்தா இங்க அங்கீகாரம் உண்டு, அதுவும் ஒரிஜினல் எடுத்தீங்கன்னா கிடையாது. அப்போ நீ ரசாயன உணவையும் திங்கணும், ரசாயன பொருளை தான் எடுத்துக்கணும், ரசாயன மருந்தை தான் எடுத்துக்கணும், கடைசியில மனித இனத்தை அழிச்சிடணும் அப்படிங்கிறது தான் இன்னைக்கு வளர்ச்சி. நாகரிக மோகம், நாகரிக தீ, நாகரிக கடல். ஒண்ணு மூழ்கி செத்துறணும், இல்லை வெந்து செத்துறணும், இல்லை நொந்து செத்துறணும். இதுதான் நாகரிகம். அதாவது உங்களுக்கு கேன்சர் வர்றதுக்கு காரணம் பிளாஸ்டிக். நம்மளுடைய நிலத்தடி நீரை குடிக்கிறதையும் 2 ரூபா பாக்கெட்டுன்னு விட்டீங்க. இன்னைக்கு அதான் சொன்னேன், பொது கிணறை மூடி பெரிய ஆழ்துளை கிணறுல அவன் கம்பெனி போட்டு கொக்கோ கோலா விற்கலாம், தண்ணி விற்கலாம். ஆனால் நீ ஊருக்கு ஒரு கிணறு தோண்டினா அதுல கெட்டதை கலந்துருவான். ஏன் கார்பரேஷன் வாட்டரில் கலக்க மாட்டானா? வெறும் ப்ளீச்சிங் பவுடர் வாசனை தான் வருது. உங்களுக்கு சாக்கடையை க்ளீன் பண்ணி தண்ணி கொடுப்பேங்கிறேன். நான் என்ன சொல்றேன், நல்ல தண்ணியை கொடுங்கடாங்கிறேன். நான் எதுக்குடா கெட்டதை க்ளீன் பண்ணி நல்லது கொடுக்கணுங்கிறேன். நான் நல்லதையே விட்டுடுங்க, கெட்டதாக்காதீங்க.
கடல் நீரை குடிநீராக்குறேன்றாங்க.
இருக்கிற நீரை தான் விஷமாக்கிட்டீங்களா, அதை விட்டுடுங்க. இப்போவும் என்ன சொல்றேன், ஊருக்கு 4 கிணறு தோண்டி அதை பாதுகாப்பாக வச்சிருந்தாலே ஊர் விளங்கிடும், தண்ணி தட்டுப்பாடு வராது. என்ன நிறைய வியாபார நோக்கத்தின் காரணம். தன் பிள்ளைகளுக்கும் அந்த நோய் வருங்கிற உணர்வு இருக்கிறவன் செய்ய மாட்டான். நம்மளுடைய அடுத்த தலைமுறைங்கிற மனித குலம் அழிகிறதுக்கு இந்த கேன்சருங்கிறது, அதே மாதிரி இந்த வெளிநாடுகளில் வரக்கூடிய இந்த குருங்கிறது வெளிநாடுகளுக்கு இந்த 2024 நடக்கும்னு சொன்ன விஷயம் 2025 மிகப்பெரிய பேரழிவை மனித இனம். அப்பதான் அளவுக்கு தெரிந்துவான் இயற்கைன்னு என்னன்னா உணர்வான். இயற்கையினுடைய நல்ல விஷயத்தை. அதனால் 12ஆம் வீட்டுக்கு இங்க குரு நீச்சம், சாரி இங்க குரு நீச்சம், இங்க புதன் உச்சம். அப்ப இந்த உச்சமான புதன் அப்படிங்கிறது பச்சை இலை. ராமர் பச்சை கலர்ல இருப்பாருன்னு சொல்லுவாங்க. என்ன கலர்? ராமர் பச்சை கலர். வனம்னு இருந்தா பச்சை கலர்ல குரங்கு இருக்க தான் செய்யும். அயோத்தியில ராமர் கோயில் குரங்கு இருந்துச்சுன்னா இயற்கை இருக்கக்கூடாது. இயற்கைக்கு கொடுத்த ஒரு ராமன் அது வந்து வனவாசம்னு சொல்லி, அதாவது கதைகள் இதிகாசங்கள் வேறு, வரலாறு வேறு. நம் மன்னர்களினுடையது பாரம்பரியம், வரலாறு, அதுக்கு சிலை கிடைக்கும், நீ தோண்டுனா ஆதாரம் கிடைக்கும். இதிகாசத்துக்கு கிடைக்காது, அது நன்னெறி கதைகள். அதுக்கு உருவம் கொடுத்து அதுக்கு பரிகாரம் பண்ணேன்னா உன் வாழ்க்கைக்காக என் பிறர் வாழ்க்கையை கெடுக்கிறேன்னு நான் சொல்றேன். அப்போ கேன்சருங்கிறது ஒரு விஷயத்தை கண்டுக்காம விட்டா புற்று. நம்ம எந்த விஷயத்தை அலட்சியமாக நினைக்கிறோமோ அது நமக்கு உடம்புல புற்று மாதிரி உண்டாகி கேன்சர் அப்படின்னா அதுக்கு நோய்க்கு மருந்து இல்லைங்கிறான். இயற்கையில தீராத வைத்தியத்தை தீர்த்தவன் போதி தர்மன். இன்னைக்கு ஒரு நாட்டுக்கு கடவுள், சீன தேசத்துக்கு. அவன் சித்த வைத்தியத்தில் உயர்ந்தவன். இன்னைக்கும் மருத்துவத்துறையிலிருந்து கிட்டத்தட்ட 34 நாடுகளுக்கு தலை சிறந்த மருத்துவர்களை அனுப்புறீங்கன்னு சொல்லி இந்தியா முதலிடத்துல இருக்கு. மருத்துவத்துல கிட்டத்தட்ட 112வது இடத்துல தமிழ்நாடு இருக்கு. அப்படின்னா என்ன அர்த்தம்? நீ வெளிநாட்டு பொருளை இங்க வாங்கி அழிச்சிட்டு வெளிநாட்டுக்காரனை வளர்க்கணும்னு நினைக்கிற, அந்த நாட்டுக்காரன் சத்தியமா வாழ போறது இல்லை. ஏன்னா தன் குடும்பத்தில் உள்ள தாயும் தகப்பனையும் பட்டினி போட்டு நீ ஊருக்கே சோறு போட்டாலும் நீ பாவி. பெற்ற தாயும் நம்மளுடைய தமிழும் நம்ம தாய் மண்ணும் ஒண்ணு. முதல்ல இந்த மண்ணில் உள்ள இயற்கை உணவு நமக்கு சிறந்தது. அதான் சொல்றேன், உனக்கு டவர் கிடைக்கல, அந்த டவர் கீழே நின்னா நோய் எதிர்ப்பு சக்தி. நீ எந்த செடியை எங்க இருந்து புடுங்கினாலும் அங்கிருந்து உயிர் மண் எடுக்கணும். அப்ப நாம பிறந்த மண்ணில் உள்ள தாவரங்கள், உணவுகள் நமக்கு அதீத சத்தை கொடுக்கும், நோய் எதிர்ப்பு சக்தியை கொடுக்கும், நோயை அழிக்கும். இந்த வெளிநாட்டு உணவுகள், வெளிநாட்டு பழக்க வழக்கங்கள், இந்த பிளாஸ்டிக் பொருள்களை, இப்போ பால் பாக்கெட்டு தினம் பிளாஸ்டிக். அப்போ கேன்சருங்கிறது வீட்டுக்குள்ள வந்துருச்சு. முடிஞ்ச வரைக்கும் தடு.